என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே நம்மளே KFC சிம்பிளாக ரொம்ப எளிமையான முறையில் நல்ல தரமான KFC, நல்ல ஒரு ருசி அந்த அளவுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அவங்கவுங்க அரை கிலோ கூட எடுத்துங்க, கால் கிலோ கூட எடுத்துங்க. முதல்ல ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ஒரு கால் கிலோவில் செஞ்சு பாருங்கள். அது நல்லா வந்தால் அரை கிலோ செய்யுங்க, ஒரு கிலோ செய்யுங்க. இப்போ நமக்கு இதில் வந்து நீங்கள் எடுத்தோடனே ஃபஸ்ட்லேயே ஃபஸ்ட் கிளாஸாக வரும், எந்த வித டவுட்டும் இல்லை, பிரமாதமாக வரும். அதனால் இப்போ நம்ம செய்கிற பழக்கம் உள்ளதுனால நாங்கள் ஒரு கிலோ சிக்கன் வச்சுருக்கேன். அந்த சிக்கனை அப்படி கீறி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு லெக் பீஸ் தான் சண்டை போடுவாங்க எனக்கு உனக்குன்ட்டு, அதனால் லெக் பீஸ் கூடுதலாக போட்டுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, கார்ன்ஃப்ளவர் மாவு, ஆல் பர்பஸ் மைதா மாவு, vinegar, soya sauce, tomato sauce, chicken masala, pepper தூள், சில்லி பவுடர், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தூள் உப்பு, லெமன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இது செய்யறதுக்கும் போது என்ன பண்ணுங்கள், இதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு ஹவருக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் ஐஸ் க்யூப் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது ஐஸ் வாட்டர் நல்லா கோல்ட் ஆகட்டும்னு ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஐஸ் வாட்டர் இந்த இதுக்கு KFCக்கு தேவை. அதனால் ஐஸ் வாட்டரை ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு ஹவருக்கு முன்னாடியே வச்சுருங்க. இல்லை நைட்டே வச்சுட்டா கூட காலையில் க்யூபாக கிடைக்கும், இல்லைன்னா காலைல வந்து கோல்டு வாட்டர் கிடைக்கும். நல்லா சில்லில் இருக்கணும் கோல்டு வாட்டர். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சிக்கனை அதுக்கு வேண்டிய மசாலாலாம் போட்டு பிரட்டி வச்சுருவோம். ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கிலோ போட்டுக்கிறேன். அரை கிலோவுக்குள்ளே சிக்கன் போட்டுக்கிறேன். இப்போ அரை கிலோ திட்டத்துக்கு சொல்கிறேன். அரை கிலோவுக்கு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு விழுது, ஒரு முக்கால் ஸ்பூன் பெப்பர், சிக்கன் மசாலா இதில் ஒரு ஃபுல்லாக ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். தனி மிளகாத்தூள் இது ஒரு ஃபுல்லாக ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். மைதா மாவு அரை கிலோவுக்கு நூறு கிராம் மைதா மாவு போடுறேன். அரை கிலோவுக்கு நூறு கிராம் மைதா மாவு.
ஐம்பது கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஐம்பது கிராம். நம்ம சாப்பாட்டுக்கு உபயோகம் பண்ணுற வினிகரில் ஒரு full table spoon. Black soya sauce, soya sauce அதே மாதிரி இந்த பாருங்கள், இதில் ஃபுல்லாக ஒரு table spoon black soya sauce. இந்த ஆஃப் கேஜி அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுங்க. உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ஃபுல்லாக ஒரு லெமன், அதை நான் இதில் புழிஞ்சு கொட்டை இல்லாமல் போகிறதுக்காக இதை புழிஞ்சிட்டு நான் திருப்பி சா ஜூஸை மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதை இருத்துட்டு அதை கொட்டை இல்லாமல் வடிகட்டி இப்படி ஊற்றிக்கிறோம். பாருங்கள், கொட்டை அதில் நின்றோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பரட்டிக்குவோம். கொஞ்சம் தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி தெளிச்சுங்க. மசாலா நல்லா ஒன்றோட ஒன்று பிறண்டு வர்றதுக்காக கொஞ்சம் தண்ணி. இந்த டொமேட்டோ சாஸு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், அரை கிலோவுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இந்த டொமேட்டோ சாஸு மூணு டேபிள் ஸ்பூன் அரை கிலோ ஊற்றுனால அதையும் நல்லா இதில் சேர்த்து நல்லா பிரட்டி அப்படியே வச்சுருங்க. ஊறட்டும், சேர்ந்து நல்லா பிரட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாலேயே நல்லா ஊறட்டும். இரநூறு கிராம் மைதா மாவு இதில் தனியாக போடுறேன், தட்டில் போட்டு வைக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். இந்த இரநூறு கிராமுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஏன்னா இதில் தான் மாவில் பிரட்டி பிரட்டி எடுக்க போகிறோம். மைதா மாவு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகு தூள் போட்டிருக்கோம். இதை நல்லா அப்படி பிரட்டி ரெடியாக வச்சுக்கோங்க.
உப்பு பார்த்துக்குங்க. உப்பு வேணும்னா இதில் சேர்த்துக்கணும், உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி கிண்ணி எதுவும் சேர்க்கலை, இது பவுடராக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் உப்பு பார்த்துக்குங்க. நம்ம பாவை வாயில் போட்டு பார்த்துங்க. நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ KFC ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மசாலாலாம் எடுத்துக்கோங்க. இப்போ இப்படி ஒரு பீஸ் எடுத்துக்கங்க. அதை மாவில் இப்படி போட்டுங்க. பாருங்க, மாவை நல்லா அப்படி மேலே இப்படி போட்டுங்க, பரட்டிக்குங்க. நல்லா அப்படி இப்படி இப்படி தட்டி விட்டுங்க. இப்படி நல்லா தட்டி அப்படி அமுக்கி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. இப்போ எடுத்துகிட்டு இப்படி உதறிக்குங்க. உதறிட்டு இந்த பாருங்க, நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உதறிக்குங்க. உதறிட்டு இந்த பாருங்க, ஐஸ் வாட்டர், நல்லா கோல்டு ஐஸ் வாட்டர் ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு செகண்டு, ரெண்டு செகண்ட் அப்படி முக்கி எடுத்துருங்க. தண்ணி வடியட்டும். வடிஞ்ச உடனே மறுபடியும் இந்த மைதா மாவில் போடுங்க. நல்லா பிரட்டி முக்கி எடுங்க. நல்லா அப்படி பிடிச்சி கொடுங்க. நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. நல்லா ஒட்டிக்கிறோம். மேலே மாவு போட்டு உதறிடுங்க. இப்போ எடுத்து அடுக்கி வச்சுங்க. அப்படியே மாதிரி வச்சுக்கணும். இப்போ KFCயை பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுங்க. தீயை மீடியத்தில் வச்சுங்க. ஹையில் வைக்காதீங்க, மீடியத்தில் வச்சுங்க. மீடியமாக வச்சுங்க தீயை. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒன்று ரெண்டு ரெண்டாக பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்குங்க. ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
தீ நம்ம மெதுவாக தான் வச்சுருக்கோம், மீடியத்திலே வச்சுருக்கோம். அதே மாதிரி அப்படியே இருக்கட்டும். போட்ட உடனே பிரட்டாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பிரட்டுங்க. கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். அருமையான சிக்கன் KFC சிம்பிளாக. இது மொத்தம் என்ன ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் ஊற வச்சா ஒரு கால் ஹவரில் பொரிச்சு எடுத்துட்டோம். மொத்தம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அருமையான ரொம்ப சுவையான எல்லாருக்கும் பிடிச்ச, குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சிக்கன் KFC அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டிலேயே இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உள்ளே ஜூஸியாக இருக்கும், மேலே நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.